ஜீவா வெளிநாட்டில் வேலை செய்கிறான். விடுமுறைக்கு ஊர் திரும்பியவன் தன் மனைவி குழந்தையுடன் விடுமுறை நாட்களைக் கழித்து வந்தான். ஜீவாவின் நண்பர்கள் இருவர் ஜீவாவை பார்ப்பதற்காக அவன் வீட்டிற்கு வந்திருந்தனர். அதுல ஒரு நண்பன் ஜீவாவிடம், ஜீவா வா, நாம் அருவிக்குப் போய் குளித்துவிட்டு வரலாம். அருவி நீர் உடலில் படும்பொழுது உடலுக்கு மிகவும் இன்பமாக இருக்கும் என்றான். நான் வரவில்லை என்றான் ஜீவா. இன்னொரு நண்பன் ஜீவாவிடம், ஜீவா, இன்று மாலை நம் ஊரில் ஒரு இசைக் கச்சேரி நடக்க இருக்கிறது. நாம் எல்லோரும் அதற்கு செல்லலாம். அந்த இசையை காதில் கேட்டாலே செவிக்கு விருந்தாக அமையும் என்றான். நான் வரவில்லை என்றான் ஜீவா. இதைக் கேட்ட அந்த நண்பர்கள் மனம் சற்று வாடியது. ஜீவா அவர்களைப் பார்த்து, நண்பர்களே, என் குழந்தையை நான் கட்டி அணைப்பதுதான் என் உடலுக்கு கிடைக்கும் மிகப்பெரிய இன்பம் மற்றும் என் குழந்தையின் மழலை பேச்சுதான் என் செவிக்கு இன்பம். ஆதலால் விடுமுறை நாட்களை என் குழந்தையுடன் கழிக்க விரும்புகிறேன் என்று கூறினான் ஜீவா.